நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டு முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஏதேனும் சலுகை பற்றிய அறிவிப்புகள், ஏதேனும் ஓய்வூதிய பலன்கள் பெறுவதில், ஓய்வூதியம் வழங்குவதில், ஓய்வூதியம் பெறக்கூடிய மாற்றங்கள் பற்றி ஏதேனும் அறிவிப்புகள், அது சார்ந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா, அதற்கான மனுக்கள் ஏதேனும் விண்ணப்பிக்க வேண்டுமா, யாரெல்லாம் இந்த பணிகளை செய்து முடிக்க வேண்டியது கட்டாயம், அதற்கான என்ன வகையான ஓய்வூதிய பலன்களை பெறுவதற்கு பல வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும் ஓய்வூதியதாரர்களுடைய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஓய்வூதியதாரர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய பலன்கள் பெறுவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஓய்வூதியதாரர்கள் தார் ஓய்வூதியதாரர்கள் தங்களது ஓய்வூதிய பலன்கள் பெறக்கூடிய இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்க்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து ஓய்வூதியர்களுடைய குறைதீர் கூட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அதுபோல வந்து ஒவ்வொரு ஓய்வூதியர்களும் குறிப்பாக வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை சார்பில் வந்து கோட்ட அளவிலான ஓய்வூதியர்களுடைய குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதிய குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகளையும், மின்வாரியத்தில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்கள் மின்வாரிய ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளையும், அதேபோல் முன்னாள் இராணுவ படைவீரர்களுக்கான சிறப்பு குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறு நடைபெறக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுடைய குறைதீர் கூட்டத்தின் மூலமாக ஓய்வூதியர்கள் கலந்து கொள்வதற்கு ஓய்வூதியர்கள் வந்து தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து அனுப்ப வேண்டியதும் கட்டாயம். அந்த கோரிக்கை மனுக்களை அனுப்புவதற்கான தேதிகள், கடைசி தேதியும் கால அவகாசங்களும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்திற்குள் ஓய்வூதியதாரர்கள் தங்களது கோரிக்கை மனுக்களை வந்து இரண்டு அல்லது நான்கு பிரதிகளில் அனுப்ப வேண்டும் என ஒவ்வொரு மாவட்டங்கள் சார்பிலும் தெரிவிக்கப்படும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேரடியாக கலந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் கனை காணொலி மூலமாகவும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வந்து தற்போது காணொலி மூலம் அஞ்சல் துறையில் ஓய்வூதியர்கள் குறைதீர் முகாம் வந்து நடைபெற உள்ளதாக திருப்பத்தூர் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் விஜய தனசேகரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, அஞ்சல் துறையில் ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் தொடர்பான குறைகளை நிவர்த்தி செய்ய மண்டல அளவிலான பென்ஷன் அதாலத் மேற்கு மண்டல அலுவலகத்தில் காணொலி வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் நடத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அஞ்சல் துறையின் மூலம் ஓய்வூதியம் பெறும் அஞ்சல் மற்றும் ரயில்வே துறையின் ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் தொடர்பாக திருப்பத்தூர் அஞ்சல் கோட்ட அளவிலான நிவர்த்தி செய்ய முடியாத குறைகள் ஏதாவது இருந்தால் தங்களது குறைகளை முழு விவரங்களுடன் எழுதி திருப்பத்தூர் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்குள் வந்து சேரும்படி அனுப்பி வைக்க வேண்டும் என்றும், அஞ்சல் உரையின் மீது மண்டல அளவிலான பென்ஷன் அதாலத் என எழுதி அனுப்ப வேண்டும் என்றும் கூறி கூறப்பட்டுள்ளது.
அதேபோல் சேலம் கிழக்கு கோட்டத்தில் தீர்க்கப்படாத ஓய்வூதியர்கள் குறைகளை உடனடியாக தீர்த்து வைப்பதற்காக அவர்கள் வந்து தங்களது குறைகள் இருக்கும் பட்சத்தில் குறை உடையவர்கள் வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்குள் வந்து தபால் தபால் அஞ்சல் அல்லது மின்னஞ்சல் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என முதுநிலை மேலாளர் தெரிவித்துள்ளார். சட்ட ரீதியான வாரிசுரிமை மற்றும் கொள்கை முடிவுகள் சார்ந்த புகார்கள் வந்து இதில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.